நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஓன் ஆன்சர் க்ரியேட் பண்ணி சொல்லுவோம். பட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பற்றி வர கொஸ்டின் ஆன்சர், ஸோ அது வந்து நம்ம வேறு ஆன்சர் பண்ண முடியாது. பட் இதில் இருக்க மீனிங் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி வர கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே போன வீடியோலேயே ஒரு கொஸ்டின் வந்துச்சு. இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பாருங்க. பாரத் கே உத்தர் மே கியா ஹை? பாரத் அப்படின்னா இந்தியா, உத்தர் அப்படின்னா வடக்கு அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு. ஆன்சர் அதாவது பதில் அப்படிங்கிற மீனிங், ரெண்டு மீனிங் இருக்கு உத்தர் அப்படிங்கிறதுக்கு. அப்போ இந்தியாவின் வடக்கில் என்ன இருக்கிறது? பாரத் கே உத்தர் மே, இந்தியாவின் வடக்கில் ஹிமாலய பகாடுகை, ஹிமாலய பகாடுகை அதாவது இமயமலை இருக்கிறது. இந்தியாவின் வடக்கே இமயமலை இருக்கிறது. ஹிமாலய மவுண்டன், இமயமலை இருக்கிறது. பாரத் கே தக்ஷின் மே கியா ஹை? தக்ஷின் அப்படின்னா தெற்கு திசை. இந்தியாவின் தெற்கில் என்ன இருக்கிறது? South side. Bharat K Dakshin மே கியா ஹை? பாரத் கே தக்ஷின் மே இந்தியாவின் தென் திசையில் ஹிந்து மகாசாகர் ஹை, அதாவது ஹிந்து மகாசாகர் அப்படின்னு சொல்றோம். ஹிந்து மகாசாகர் அப்படின்னா இந்திய பெருங்கடல் அப்படின்னு சொல்லுவோம், இருக்கு. அடுத்தது பாரத் கே பூரப் மே கியா ஹை? பூரப் அப்படின்னா கிழக்கு, east. பாரத் கே பூரப் மே கியா ஹை? இந்தியாவின் கிழக்கு திசையில் என்ன இருக்கிறது? இந்தியாவின் கிழக்கே என்ன இருக்கிறது? பாரத் கே பூரப் மே இந்தியாவின் கிழக்கே பங்கால் கி காடி ஹை, அதாவது bay of Bengal அப்படின்னு சொல்லுவோம். பங்கால் கி காடி அப்படின்னா வங்காள விரிகுடா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பாரத் கே பশ্চিம் மே கியா ஹை? பশ্চিம் அப்படின்னா மேற்கு திசை, west சைடு. பாரத் கே பশ্চিம் மே கியா ஹை? இந்தியாவின் மேற்கு திசையில் என்ன இருக்கிறது? பாரத் கே பশ্চিமே அரப் சாகர் ஹை, அதாவது இந்தியாவின் மேற்கில் அரபிக்கடல் இருக்கிறது. இந்தியாவின் மேற்கில் அரபிக்கடல் இருக்கிறது. அராபியன் சி அப்படின்னு சொல்றோம்லே, அரபிக்கடல் இருக்கிறது. இப்போ இதுக்கெல்லாமே நம்ம ஆன்சர் வந்து வேற எதுவும் கொடுக்க முடியாது இல்லையா? இதில் என்ன இருக்கோ அந்த ஆன்சர் தான் சொல்ல முடியும். இருந்தாலும் நீங்கள் இந்த ஆன்சரை நீங்கள் மீனிங்கோட தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.